திருகோணமலையைப் பிறப்பிடமாகவும் வவுனியா பண்டாரிகுளம், Canada Scarborough மற்றும் Toronto ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்லமுத்து செல்லத்துரை அவர்கள் 22-5-2024 புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னார் நாகம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், துரையப்பா தங்கமுத்து தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற செல்லத்துரை அவர்களின் அன்பு மனைவியும், துஷ்யந்தன், சயந்தன், கபிலன் ஆகியோரின் அன்பு தாயாரும், சிவநங்கை, ஈவ்லின், அகிலா ஆகியோரின் அன்பு மாமியாரும், துர்கா, கிருத்திகா, துவாரகன், சரண், சபரீசன், காயத்ரி ஆகியோரின் அப்பம்மாவும், இனிய வீரன், இதய வீரா, ஜாய் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விவரங்களையும் தொடர்புகளுக்கும் கீழேயுள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.